ஆயிரம் செவிகள் திறக்கும், ஆயிரம் கண்கள் விழிக்கும், ஒரே அணு அசைய ஆயிரம் கதைகள் பிறக்கும். அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சுழல் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
ஆமா, என்ன இங்க வந்திருக்க?
ஏன் வரக்கூடாதா? ரஞ்சனி அம்மாவோட வீடு கடைக்கு இவ்ளோ பக்கத்துல இருக்கு. என்ன ஒரு தடவை கூட கூப்பிடவே இல்ல.
ஆமா, இந்த அம்மா பெரிய விஐபி, இவங்களை இன்வைட் பண்றதுக்கு.
விஐபியா தான் இன்வைட் பண்ணணுமா? ஒரு வேலைக்காரியா வாமா வந்து பாத்திரத்தை கழுவி வை, வீட்டை சுத்தம் பண்ணு, ஒட்டடாடின்னு வேலையை சொல்லலாம்ல.
சொல்லிட்டா மட்டும் அப்படியே செஞ்சு கிழிச்சிருவா பாரு. கடையில இருக்கிற வேலையை பார்க்கவே உன்னால முடியல, அப்பப்ப காணாம போயிடுற. இதுல இங்க செய்ய சொல்லணும்னு வருத்தப்படுற. அதெல்லாம் மேடமே பார்த்துப்பாங்க, அவங்களுக்கு இங்க உதவி செய்யறதுக்கு யாரும் தேவையில்லை. அனுப்பாப்பா சீக்கிரம் வாங்க, டைம் ஆயிட்டே இருக்கு. ஆமா, கடைக்கு நீ லீவா?
லீவா? எனக்கு ஏது லீவு? எதுக்கு லீவு?
ஏ இரு இரு, டென்ஷன் ஆகாத டென்ஷன் ஆகாத. இங்க வந்து ஹாயா சுத்தி பார்த்துட்டு இருக்கியே, அதான் கேட்டேன்.
ம், அதெல்லாம் எதுவும் இல்ல. கடையில கூட்டம் இல்ல, அதனால வேலையும் இல்ல. அதான் அம்மா வீட்டை ஒரு பார்வை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சரி பார்த்துட்டல, கிளம்பு.
ஏன் என்ன அப்படி விரட்டுற?
நான் விரட்டல, பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, நாங்க கிளம்ப போறோம், அதான் சொன்னேன்.
சரி, நான் கிளம்புறேன். குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
ஆ, ஃபுட் ட்ரக் இங்க இருந்து அப்படியே அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு பாரு, நடந்து போனா ஒரு நிமிஷத்துல வந்துடும், அங்க போய் குடிச்சுக்க.
ம், வீட்டுக்கு வந்தவங்க விரோதியா இருந்தாலும் அவங்கள உபசரிக்கணும். அதான் பண்பாடு, அதுதான் சம்பிரதாயம். அப்பதான் ஐஸ்வர்யம் நம்ம வீட்டுல தங்கும். ம்?
ஆமா தாயே, ஐஸ்வர்யாவும் வேணாம் சௌந்தர்யாவும் வேணாம், உனக்கு தனி தானே வேணும், நான் போய் எடுத்துட்டு வரேன், இங்கே இரு.
ம்?
இந்தா பாப்பா, இன்னுமா கிளம்பிட்டு இருக்க? எவ்வளவு நேரம்? டைம் ஆயிட்டே இருக்கு. பாப்பா, நான் தான் அரை மணி நேரம் கஷ்டப்பட்டு தலையை வாரி விட்டனே, வாரின தலையை திரும்பவும் சீவி ஏன் களைச்சு விட்டுட்டு இருக்க?
ம்.
ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுல.
ம்.
டைம் இன்னும் பத்து நிமிஷம் இருக்கத்தான் செய்யுது. வேண்டாதவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்கள உடனே வெளியே அனுப்ப வேண்டாமா? அதுக்கு தான் இந்த பில்டப் கண்டுக்காத. டைம் ஆச்சுல, கிளம்பு, சீக்கிரம் போ, பேக் எடுத்து வை, கிளம்பு. கிளம்புனா இல்லையா?